பாட்டு நல்லா இல்ல, வரியை மாத்து. முதல் சந்திப்பிலேயே கடுப்பேத்திய msv, கண்களாலேயே அனலை கக்கிய கண்ணதாசன். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையா பாருங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கண்ணதாசனும் எம் எஸ் விஸ்வநாதனும் மிக சிறந்த நண்பர்களாக திகழ்ந்து வந்தார்கள். இவர்கள் இருவரும் இணைந்து பல கிளாசிக் பாடல்களை தமிழ் சினிமாவிற்கு தந்துள்ளனர். ஆனால் இவர்கள் இருவரின் முதல் சந்திப்பு மோதலில் தான் முடிந்தது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? 1949ஆம் ஆண்டு மாதுரி தேவி, அஞ்சலி தேவி ஆகியோரின் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம் கன்னியின் காதலி. இத்திரைப்படத்தை கே. ராம்நாத் இயக்கியிருந்தார். ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் இத்திரைப்படத்தை தயாரித்திருந்தது. கண்ணதாசன் பாடல்கள் எழுதிய முதல் திரைப்படம் இத்திரைப்படம்தான். கன்னியின் காதலி திரைப்படத்தை தயாரித்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனத்தில் அப்போது எம் எஸ் விஸ்வநாதன் உதவி இசையமைப்பாளராக பணியாற்றி கொண்டிருந்தார். எந்த இசையமைப்பாளராக இருந்தாலும் அவர்கள் இசையமைத்த மெட்டுகளை அப்படியே இசையமைத்து காட்டி கவிஞர்களிடம் பாடல் வரிகளை வாங்க வேண்டும். இதுதான் எம்எஸ்வியின் பணியாக அப்போது இருந்தது. இந்த நிலையில் கன்னியின் காதலி திரைப்படத்திற்காக கண்ணதாசனை முதல் முதலாக சந்தித்த எம் எஸ் விஸ்வநாதன் அவரிடம் மெட்டை இசையமைத்து காண்பித்தார். கண்ணதாசனை பொறுத்தவரை அவர் மெட்டுக்கு பாடல் எழுத மாட்டார். அவரது பாடல் வரிகளுக்கு தான் மெட்டு இசைக்க சொல்வது வழக்கம். ஆதலால் 3 நாட்களாகியும் பாடல் உருவாகவில்லை. அதன்பின் ஒரு நாள் ஒரு பாடலின் பல்லவியை எழுதி கொண்டு வந்திருக்கிறார் கண்ணதாசன். அதில் காரணம் தெரியாமல் உள்ளம் கழி கொண்டு கூத்தாடுதே என எழுதியிருந்தாராம். இதனை பார்த்த msv, என்னது இது வரி, கழி கூத்துன்னு எழுதிக்கிட்டு வேற வரிகள் போடுங்க என கூறினாராம். அதை கேட்டு கண்ணதாசனுக்கு கோபம் தலைக்கேறியதாம். அனல் கக்குவது போன்ற பார்வையால் எம்எஸ்வியை முறைத்தாராம். பல மணி நேரங்களாகியும் மாற்று வரிகளை எழுதாமல் இருந்தாராம் கண்ணதாசன். அப்போது ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ஆஸ்தான கவிஞரான உடுமலை நாராயண கவி ஸ்டூடியோவிற்குள் நுழைந்திருக்கிறார். அங்கே கண்ணதாசன் எழுதியிருந்த பாடல் வரிகளை பார்த்த நாராயண கவி, இந்த களி கூத்துங்கிற வார்த்தைகள் எல்லாம் எம்எஸ்விக்கு பிடிக்காது, வேற வரிகளை போட்டு மாற்றி எழுதி கொடு என கூறிவிட்டு உள்ளே சென்று விட்டாராம். சிறிது நேரம் கழித்து மீண்டும் அங்கு வந்த உடுமலை நாராயண கவி பாடல் வரிகளை மாற்ற முடியாமல் உட்கார்ந்திருந்த கண்ணதாசனை பார்த்திருக்கிறார். உடனே காரணம் தெரியாமல் உள்ளம் கழி கொண்டு கூத்தாடுதே என்ற வரிகளுக்கு பதிலாக காரணம் தெரியாமல் உள்ளம் சந்தோஷம் கொண்டாடுதே என்று மாற்றிக்கொள் என கூறினாராம். அந்த வரிகள் மெட்டுக்கு ஏற்றவாறு அமைந்திருந்ததால் எம்எஸ்வியும் சரி என்று ஒப்புக்கொண்டாராம். இவ்வாறு இவர்களின் சந்திப்பு ஒரு மோதலில் தான் தொடங்கியிருக்கிறது. எனினும் பின்னாளில் பல திரைப்படங்களில் இருவரும் இணைந்து பணியாற்ற வாய்ப்புகள் அமைந்தாலும் மகாதேவி என்ற திரைப்படத்தில் இருந்துதான் இருவரும் மிகவும் நெருங்கி பழக ஆரம்பித்ததாக கூறப்படுவது குறிப்பிடத்தக்கது. இது போன்று நிறைய பேரோட வாழ்க்கையில ஸ்டார்டிங்ல ஒருத்தரை பார்க்கும் போது அவங்களோட ஒரு கருத்து வேறுபாடு இந்த மாதிரி விஷயங்களை தொடங்கும். கடைசியில அவங்க தான் பார்த்தீங்கன்னா நமக்கு நெருங்கிய நண்பர்களாக இருப்பாங்க. இது போன்று நிறைய பேரோட வாழ்க்கையில நடந்திருக்கும். அந்த மாதிரி பர்சன் யாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.